ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட்ட வந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவு தருணமான காலமாகவும் இந்த குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் அவர் அமர்ந்திருக்கும் இடம் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் பகை பெற்று இருந்தாலும் அந்த பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று உங்களுடைய பாக்கிய பார்வையில் முதல்ல உங்கள் ராசியை பார்த்துடுறார். ரெண்டாவது பட்சமாக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறார். இது வரைக்கும் முயற்சி இல்லை, கெடுதலான அமைப்புகளே கிடையாது, நம்மளுக்கு கம்யூனிகேஷனே இல்லை, எல்லாருமே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கம்யூனிகேஷன் கிடைக்கும். உங்கள் ஏற்றம் தரக்கூடிய காலம் என்னென்ன கேட்குறீங்களோ கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார் ஐயா. திருமணம் சார்ந்த உறவுகள் கை கண்டிப்பாக கை கொடுக்கும். முக்கியமாக புத்திர பேர் இது வரைக்கும் குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. வெளிவட்டார தொடர்பு இது வரைக்கும் கிடைக்கல. பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம தாய் மாமன் தாய் மாமன் உறவுகளால் வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. தாய் வீட்டு சொந்தம் இல்லோ மாமியார் வீட்டு சொத்துக்களோ நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கான பாக்கியம் பெற போறீங்க சுவாமி. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். கன்னி ராசிக்கு குரு பகவான் வக்ரகதி காலத்தில் என்னென்ன பலாபலன் கொடுக்க போறார் சுவாமி? இது வரைக்கும் நம்மளுக்கு பலாபலனே கிடைக்கல. எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி ஐயா, ரொம்ப கடுமையான தகத்து காரணம் கேது பகவான் நம்ம ராசியில் அமர்ந்தது, பிரச்சனை தரக்கூடிய இடத்துல இருக்கார். ஆனால் பரவாயில்லை என்று தான் நான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. ஏன்னா ராகு கேதுக்களால் பீடிக்கப்பட்டாலே அந்த நாகங்களுடைய தாக்கம் என்பது உங்களுக்கு தெரியாது, நிழல் கிரகங்கள் அவங்க. இந்த குரு பகவான் இது வரைக்கும் பலாபலன் கிடைக்காம இருந்து வந்த கன்னிராசிக்காரங்க அனைவருக்கும் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கின்ற காலமாக, ஒரு மனுஷனின் வாழ்வில் எது எது கிடைக்கணும், என்னென்ன கிடைக்கணும் ஐயா உங்களுக்கு, அதுதான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. துன்பத்திலிருந்து மீளக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் துன்பம் என்பது இல்லை, எதை கொடுத்தாலும் இனிமேல் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறப்போறீங்க நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான். என்ன சொல்லுவாங்களா, அகிலம் போற்ற அளவுக்கு நீங்கள் வாழக்கூடிய தகுதி பெற போகிறீங்க. அரசியல் சம்பந்தப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் கொடுப்பார். என் பேப்பர் இல்லைங்க, நான் இன்ன வரைக்கும் உறுப்பினராக இருக்கேன், ரொம்ப ஆழ்ந்து கஷ்டப்பட்டுருக்கேன், மக்கள் தொடர்பு இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இன்றைக்கி வரைக்கும் என்னை யாரும் எடுத்து பார்க்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி என்று கூட சொல்லுவேன் ஒரே வார்த்தை. உங்களுடைய செல்வங்கள் மேலோங்கக்கூடிய காலம். ஒரு செல்வத்துக்கு நாம் செல்வ செழிப்பாக இருக்க போகிறோம். எதையும் தடு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப பிரச்சனையில் வாடின்னு இருக்கவங்களுக்கெல்லாம், தசாபுத்தியை சரியில்லாமல் வாடின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த முறை குரு பகவான் வக்ரகதி காலத்தில் நல்ல ஒரு அமைப்பினை பெற்று ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நீங்கள் இருப்பதை கண்கூடாக காணலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு பொசிஷன் வந்துடுங்க. ஒரு சப்போர்ட்டிங் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட்ட வந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவு தருணமான காலமாகவும் இந்த குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் அவர் அமர்ந்திருக்கும் இடம் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் பகை பெற்று இருந்தாலும் அந்த பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று உங்களுடைய பாக்கிய பார்வையில் முதல்ல உங்கள் ராசியை பார்த்துடுறார். ரெண்டாவது பட்சமாக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறார். இது வரைக்கும் முயற்சி இல்லை, கெடுதலான அமைப்புகளே கிடையாது, நம்மளுக்கு கம்யூனிகேஷனே இல்லை, எல்லாருமே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கம்யூனிகேஷன் கிடைக்கும். வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்புலாம் நல்லா இருக்க போதையா. நாங்கள் தொட்டாலும் சரி தொடர்பில்லாலும் சரி, இது வரைக்கும் தவறான விஷயத்தில் தூக்க முடியல, என்னால் தூக்கமே வரலை, இரவு நேர தூக்கம் என்பது மாத்திரை தான் தேடிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் அமைப்பு எப்பவும் மாறும் சாமி, நோய் நொடியெல்லாம் ரொம்ப படுத்துட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த கூடுதல் அமைப்பெல்லாம் இது வரைக்கும் தொடவே தொடாது, தூக்கி போட்டுருவீங்க. மாத்திரைலாம் தூக்கி போட்டு நிம்மதியாக தூங்க போகிறீங்க. தூக்கம் எப்படி வருதுன்னே கூட தெரியாது, அந்த அளவுக்குலாம் தூங்க முடியாது. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதுவாக இருப்பினும் இவையெல்லாம் தட்டி தூக்கிடுவீங்க. இது ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவார், ஒரு நல்ல காலம் என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசிகாருக்கு இது ஏற்றம் தரும். தசாபுத்தியே சரியில்லைனாலும் சரி, இனிமேல் வாழ்வாதாரத்தை மேலோங்கும். முக்கியமாக திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகளில் இதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகும். எனக்கு தோஷம் இருக்குது, இதில் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம், இந்த தோஷமெல்லாம் பொடி பொடியாக ஆகக்கூடியதுனா வக்ரகதி காலத்தில் தான் தோஷத்தை நிவர்த்தி செய்வாங்க. உங்களுக்கான அமைப்பு பெறப்போகுது சுவாமி. நீங்கள் தைரியமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பத்தை விலகக்கூடிய நாட்கள் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்லா இருக்க போகிறீங்க. செல்வ வளம் மேலோங்கும். இது வரைக்கும் குழந்தைகளால் வந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்ம குழந்தைகளோ நம்ம பசங்களுக்காக எந்த பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நோய் நொடியாகட்டும், அவங்களுக்கு படிப்பு செலவுகளாகட்டும், இது வரைக்கும் என்னால் கட்ட முடியல சாமி, நான் கடன் வாங்கி தான் செஞ்சிட்ருக்கிறேன்னா அதெல்லாம் மாற்றி ஏற்பாடு செய்து தரப்படுறது. ஒரு எப்படி சொல்கிறதுனா நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தந்தையார் ஸ்தானத்தில் சற்று பாதிப்பு இருக்கும் அதிகமாக. அவர் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்ககிட்ட உறவுல நம்மளுக்கு கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். தந்தையார் வீட்லேயோ இல்லை தந்தை சார்ந்த உறவுகள் இருக்கவங்களுக்கால நம்மளுக்கு தொந்தரவு கொஞ்சம் இருக்க தான் செய்யும் இந்த காலத்தில். மற்றபடி எந்த தொந்தரவையும் உங்களை தீர்மானிக்காது, நிர்த்திக்காது. முதல்ல உங்களை தீண்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாது என்று கூட சொல்லுவேன். நீங்கள் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் சக்ஸஸாக காமிக்கும். இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் காலம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க சுவாமி. ஐயா, ரொம்ப நாள் பட்டு இந்த நோய் கூட உங்கள்கிட்ட விட்டுட்டு விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் காணப்படும். இனிமேல் விலகிட்டும் செய்யுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க தான் போகிறீங்க.
உங்கள் இது வரைக்கும் உள்ளூரில் இருந்து என்னால் வியாபாரம் பண்ண முடியல, நான் தொழிலை விட்டுட்டு நான் வெளியூர் போக போகிறேன்னு நினச்சி வெளியூரில் போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த ஜாக்பாட் காலம் வெளி ஆட்கள் மூலியமும் வெளிநாடு மாக்கள் மூலியமும் உங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி தந்து நீங்கள் பெரிய லெவலில் வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் துன்பத்தை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார அனைவருக்கும் இது ஒரு பெரிய இன்பமான நிகழ்ச்சி என்று கூட சொல்லுவேன். இந்த வாய்ப்பு திரும்ப கேட்டாலும் கிடைக்காது. இந்த வக்ரகதி காலத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஏற்றம் தரக்கூடிய காலம் என்னென்ன கேட்குறீங்களோ கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார் ஐயா. திருமணம் சார்ந்த உறவுகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். முக்கியமாக புத்திர பேர் இது வரைக்கும் குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. வெளிவட்டார தொடர்பு இது வரைக்கும் கிடைக்கல. பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம தாய் மாமன் தாய் மாமன் உறவுகளால் வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. தாய் வீட்டு சொந்தம் இல்லோ மாமியார் வீட்டு சொத்துக்களோ நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கான பாக்கியம் பெற போறீங்க சுவாமி. மாமியார் சொந்த உறவுகள், அதாவது மாமியார் வீட்டு உறவுகளால் நம்மளுக்கு பெரிய பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க வல்லதாக இருக்கிற இந்த நேரத்தில் காப்பாற்ற போகிறாங்க. ஐயா நாங்கள் இருக்கோம் ஐயா, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய உறவுகள் நம்மளை தேடி வரப்போகுது. மனைவி மனைவி சார்ந்த உறவுகளால் உங்களுக்கு பெரிய ஆதாயத்தையும் ஆரம்ப ஆரம்பமே சொல்லலாம், இப்போவே ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எப்பவும் இல்லாத ஒரு தைரியம். இது வரைக்கும் இல்லைங்க, இது வரைக்கும் பயந்துட்டு இருக்கேன், எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்கேன்னா இனிமேல் பயப்படணும் அவசியம் இல்லை. கன்னிராசிக்காரங்க எதையும் தட்டி தூக்கின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. அடித்து தூக்க தான் போகிறீங்க. அந்த தன்மானம் எல்லாம் உங்களுக்கு உயர்ந்து நிற்க போகுது. எதையும் தாங்குகின்ற வலிமை பெற்று காணப்பட போகிறீங்க ஐயா. தயவு செய்து இந்த அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், கோயில் நிர்வாக பணியாளர்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஜாக்பாட்டான காலம். உங்களுடைய பெயரோ நேமோ லிஸ்ட்டோ இனிமேல் வெளியே வரும். கோயில் நிர்வாகி பண்ணுறவங்களுக்கு, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க தொடர்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களாம் இழந்த வேலை, அதாவது கன்னிராசிக்காரங்க இழந்துட்டேன் ஐயா, நான் வேலைலாம் இழந்துட்டு இருக்கிறேன், செய்யாத குற்றத்துக்கு நான் தண்டனை தெரிவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. உங்களை உயர்ந்த ஒரு உச்சான கோலத்தில் உட்கார வச்சுட்டு தான் விடுவார் உங்களை குரு பகவான். உங்களை ஆனால் பார்வை என்றே சொல்லுவோம் ஐயா, உங்களுக்கான கிடைச்சி போச்சு, உங்களுக்கு லக்கன்னு கூட சொல்லலாம். ஐயா எனக்கு அரியர் இல்லை, எதுவுமே கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ரூபாவே வரலன்றவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலத்தில் உங்களுக்கான அமைப்பு எல்லாத்தையும் தேடி தரதான் போகிறார். வாழ்வாதாரத்தை மேலோங்கி தான் நிற்க போகுது. திருமண உறவுகள், குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், எந்த விஷயமாகட்டும் திருப்பி நீங்கள் எடுத்து லெசன் பண்ண தான் போகிறீங்க. வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பமான நிகழ்வுகள் இனிமேல் உங்களுக்கு இது தீண்டவே தீண்டாதுன்னு ஒரே வார்த்தை சொல்லுவேன் நண்பர்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு அதன் மன எண்ணங்கள்லாம் தோண்டவே தோன்றாது. விடுங்க, தூக்கி போடுங்க, எல்லாத்தையுமே தூக்கி போடுங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். எதனா ஒரு உதவி நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு தந்தருள்வார்.
யார் மூலியமாவது சப்போர்ட் பண்ணி நம்மளை பெரிய உயர்வான இடத்துக்கு இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலம் அருமையான ஒரு பஞ்சோடு நீங்கள் எழுந்து நிற்க தான் போகிறீங்க. நாம் யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய காலம். தொழிலில் இருந்து வந்த பகை, பிரச்சனை, போட்டி, பொறாமை, இந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் ஏதேனும் அகப்பட்டிருந்தால் இந்த முறை இதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக காணலாம். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள்லாம் மாட்டிட்டையா எனக்கு செஞ்ச மாதிரியே இருக்குதுன்னா அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்கள் தெரியக்கூடிய காலம். எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு தலை நிமிர்ந்து நிற்க போகிறீங்க சாமி. பழைய நிலைமைக்கு நீங்கள் வருவதை கன்னிராசிக்காரங்க உணர்ந்து விடலாம். சொத்து பலம் வேணுமா உங்களுக்கு கிடைக்கும், பணபலம் வேணுமா கிடைக்கும், மக்கள் பலம் வேணுமா கிடைக்க போகுது. என்னென்ன வேணும் ஐயா உங்களுக்கு எல்லாமே கொடுக்க ரெடி ஆகிட்டான். இது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள்லாம் வரும்பொழுதெல்லாம் அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது அந்த தேவைகளை கொடுத்துருவார். இது வரைக்கும் உனக்கு எதுவுமே இல்லை அப்படின்றனா வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருவார். வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். கன்னிராசிக்கு இனிமேல் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. இந்த காதல் விவகாரத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டிய காலம். காதல் திருமணம் கைகூடும் ஐயா. திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் திருமண யோகங்கள் என்று சொல்கிற மாதிரி தோஷங்களாக இருந்த ஜாதகம் எல்லாம் இப்போ நல்ல பரிபூர்ண ஜாதகமாக மாறிடும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை புரட்டி போடக்கூடிய காலம், குழந்தை பேறு முக்கியமாக சித்திக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். குழந்தை பேரு கண்டிப்பாக உண்டு சாமி, நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. அதுக்கான தேவைகளோ அதுக்கான சேவைகளோ உங்களுக்கான தொடர்புகள் எல்லாமே கிடைச்சிரும். மருத்துவ ரீதியாகவோ நம்மளுக்கு மக்கள் தொடர்பு மூலியமாகவோ அது நம்மளுக்கு கிடைச்சிரும். ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லுவோம். ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை அங்கீகாரத்தோடு தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் மேலோங்க போகிறீங்க. ஐயா இழந்தது எவ்வளோனா இருக்கட்டும், நம்மளுக்குன்னு தனி ஒரு அங்கீகாரத்தை நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் நிரூபிக்க போகிறீங்க. இது கன்னிராசிக்கு உகந்த காலம் என்றே சொல்லுவேன். உங்களுக்கான பர்சன்டேஜ்னால் நூற்றுக்கு நூறு பர்சன்ட். இதுக்கப்புறம் யாரும் போடணும்னு அவசியமே இல்லை, நீங்களே போட்டுக்கிங்க. எதை இதை கை நீடுக்க போகிறீங்களே கண்டிப்பாக கை கொடுக்கும். தொழில் வளம் கை கூட கொடுக்க போகுது. வேலை சார்ந்த விஷயத்தில் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வாழ்வியல் மாற்றங்கள் கிடைக்க போகுது. புத்திர பேறு கிடைக்க போகுது. என்னென்ன வேணும் ஐயா உங்களுக்கு? இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்து வந்த அதை அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைக்க போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருந்து நான் சோர்த்து கேஸ் போட்டுக்கிறேன், ஒன்றுமே சரியான தீர்வு இல்லை, அதெல்லாம் இப்போ கிடச்சிரும். எனக்கு சாதகமாக வருமானா சாதகமாக தான் வரப்போகுது. உங்களுக்கான வாழ்வியல் மாற்றங்கள் என்று சொல்கிற மாதிரி இனிமேல் உங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து தரக்கூடிய காலம் இந்த குரு வக்கர பெயர்ச்சி. பெரிய பெரிய மாற்றங்களையும் தரவல்லதாகவும் பெரிய பெரிய முன்னேற்றத்தும் தரவல்லதாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நம்ம வாழ்வில் இன்ன வரைக்கும் தேடாத விஷயத்தை நாம் இனிமேல் தேட போகிறோம்.
புது புது அனுபவங்கள் கிடைக்க போகுது. மனைவி மூலமாக நல்ல நட்பு வட்டாரங்கள் நம்மகிட்ட வந்து சேரப்போகுது. அவங்க மனைவி உறவினர் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இனிமேல் கவலை என்று சொல்லக்கூடிய தலை குனிந்து நீங்கள் வாழ தேவையில்லை. எப்போ பார்த்தாலும் படபடப்பாக இருந்தக்கூடிய இடத்துல பிரச்சனைகளை இனிமேல் அந்த படபடப்பு என்பது இல்லாமல் நீங்கள் நன்றாக வாழ போகிறீங்க. நோய் நொடிகள் முதல்ல விலக போகுது. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு தோல் வியாதியில், அதாவது அரிப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த மருத்துவ மூலியமோ மாற்றம் மூலியமோ நம்ம குணமடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முக்கியமாக அந்த பில்லி சூனியம் ரெண்டாவது முறையை நான் சொல்கிறேன். இந்த பில்லி சூனியத்தில் அகப்பட்டிருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டுட்டு விலகுவதை நீங்கள் அபு அதிகாரப்பூர்வமாகவே சொல்லலாம். எல்லாருமே அதை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அதில் ஒப்புதல் கிடையாது. காரணம், நாம் அதை தொடவில்லை என்றால் நம்மளை அதை தீண்டவும் தீண்டாது, தீண்டியும் பார்க்காது. அப்படி ஏதேனும் தவறுதலாக நாம் தொட்டுவிட்டாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் தான் அதெல்லாம் ஆப்ஷன்லாம் மாறும். நம்மளுக்கு அந்த விலையெல்லாம் பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவோம் என்று சொல்லக்கூடிய காலம். இனிமேல் துயரமோ துன்பமோ இனிமேல் கன்னிராசிக்கு வராது. நல்ல முன்னேற்றத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைகளையும் எடுத்து செல்ல போகிறோம். நம்ம வீட்டில் இனிமேல் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கும். அதாவது இனிமேல் சுப நிகழ்ச்சி தான் சுவாமி நம்ம வீட்டில். படிப்பாகட்டும், கல்வி ஆகட்டும், என்னென்னா இருக்கட்டும் ஐயா, வேலை சார்ந்ததில் வந்த பிரச்சனை, கட்டடம் கட்டணத்தில் பிரச்சனை எல்லாமே இனிமேல் மாறிடும். உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்க போது, உங்கள் வாழ்வியலில் மாற்றங்கள் கிடைக்கும் போது, நம்ம வீட்டில் குழந்தைகளுடைய மழலை சத்தம் கேட்க போகுது. மழலை சார்ந்த விஷயத்தில் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. நல்ல இறைவன் நம்மளுக்கு தொகுப்பாளியாக இருந்து இனிமேல் ஒவ்வொரு வழித்தடத்தையும் நம்மளுக்கு எல்லாத்தையுமே தொகுத்துக்குனே வரப்போகிறார். ஒவ்வொரு விஷயமா இந்த பூவை நாரை தொடுக்கிற மாதிரி இனிமேல் உங்கள் வாழ்வில் மலர் அலங்காரங்கள் என்று கூட சொல்லுவேன் நான். இனிமேல் மலர் அலங்காரம் தாங்க. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். ஒரு மனுஷனுக்கு எலிஜிபிளாகவே துன்பத்தை கொடுத்தா கூட திருப்பி திருப்பி நன்மை கொடுத்துனே இருந்தால் தான் கொஞ்சம் அவரும் வாழ்க்கையில் வாழக்கூடிய எண்ணத்தை வரும். அந்த எண்ணம் இனிமேல் ஈடேறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த குரு பகவானால் வக்கரகதி காலத்திலிருந்து நீங்கள் மீளக்கூடிய இடம் திருச்செந்தூர் சென்று வர, இந்த முருகப்பெருமான திருச்செந்தூருக்கோ அல்லது பழனியோ திருத்தணிமலையோ நாம் சென்று வரும்பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவதாக காலம் திரும்பும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.